ஏல, இதான் சீனி கொடி. இது எப்படின்னா சீனி கொடி நாத்து இது. இந்த பழைய முத உள்ள சீனி கொடியில கொடி அப்படியே நடுவ ஓடும். அந்த கொடியை பிடுங்கி அதை இந்த மாதிரி கட்டு கட்டா சின்ன சின்ன குச்சா கட்டு பண்ணி இதைத்தான் பிடுங்கி நடணும். இதை நட்டா சீனி கிழங்கு நல்லா பெரிய பெரிய கிழங்கா வரும். இந்த கிழங்கு வந்து சிந்தாமணி கிழங்கு. சிந்தாமணி கிழங்கு. இதுல இன்னும் ரகங்கள்லாம் நிறைய இருக்கு. வெள்ளை கிழங்கு இருக்கு, சிவப்பு கலர் இருக்கு, சிவப்பு கலர்ல சீனி கிழங்கு இருக்கு. இன்னொரு கலர் உண்டு, அது என்ன கலர் தாயி? அது அவளுக்கு தெரியல. இன்னொரு கலரும் உண்டு. இது நான் இப்ப நடுறது வந்து சிந்தாமணி கிழங்கும் வெள்ளை கிழங்கும் நடுதேன். வெள்ளை கிழங்குலாம் இத்தா தான் தண்டி வரும். சிந்தாமணி கிழங்குலாம் இவ்வளவு தண்டி தான் வரும். அதை தான் சாப்பிடறதுக்கு அவ்வளவு டேஸ்டா இருக்கும், இனிப்பா இருக்கும். பச்சை கிழங்கே திங்கலாம், அந்த அளவுக்கு இனிப்பா இருக்கும். எங்க ஊர்ல இதை சீனி கிழங்குன்னு சொல்லுவோம். மத்த ஊர்ல இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இந்த சக்கரவள்ளி கிழங்கும்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு. அந்த கிழங்கு இது. அது கொடி இப்படி வரப்பு வச்சு தான் நடணும். வரப்பு வச்சு நட்டா அவ்வளவும் மொழி மொழியா வச்சிரும். ஆமா. ஏன் அந்த நாத்தை எங்க எடுத்து வரீங்க? அந்த நாத்தை எங்க எடுத்து வரோம். சக்கரவள்ளி கிழங்குங்க. இந்த கிழங்கெல்லாம் வச்சா புழு நோய் வரும், எல்லா நோய் வரும். ஒரு களை வெட்டணும். சீனி கொடி முளைச்ச உடனே, முளைச்சு கொடி வீசும். வீசுன உடனே கொடியை பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா அது போற இடம்லாம் வேர் இறங்கிரும், இப்ப கிழங்கு வைக்காது. அதுக்காக தான் பெரட்டி பெரட்டி விடுவாங்க. நான் இந்த சீனி கிழங்குல வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். அன்னன்னைக்கு நடக்காது அன்னன்னைக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த கொடியை கொண்டாருமியா, கட்டு பண்ணு.